அது மாதிரி எப்படி மழை வந்தாலும் நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறது நிப்பாட்ட போகிறதில்ல, எல்லாத்தையும் எடுத்து காட்டிடுறேன் வாங்க. நம்ம வந்து இன்னொரு இடத்தாண்ட பஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு மேப்பில் கரும்பு கொடுத்தது அந்த சைடில் சீட் ஸ்ட்ரீட்டில் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா பஸ் ஓடிச்சு. நான் அங்கேருந்து ஆயினேன். அப்புறம் அவர் பார்த்தாரான்னு தெரில, எனக்கு டவுட்டாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் தூரம் போய் நின்ட்டார் அவர் அந்த ஸ்டேஷனில். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா நின்ட்டார், அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காரு. நம்ம ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்னடா நமக்காக தான் நிற்கிறாருன்னு ஓடி போய் அப்புறம் பார்த்தா நின்றுக்கிட்டே இருந்தாரு. அழகா இருக்குல்ல, இவ்வளோண்டு மரத்துல எவ்வளோ இருக்கு பாருங்க. இந்த சிட்டியோட அழகை வந்து இது இன்னும் மேலே கூட்டிக்கிட்டே போகுது. டிப்போ டிப்போனே படிச்சு டிப்போவே ஆக்கிட்டாங்க. ஓகே, நம்ம பாஷையில் டிப்போனே வச்சுப்போம். பஸ் டிப்போ இப்படி தான் இருக்குது. டிப்போ மாரியே இல்லை, இது பார்த்தா ஒரு ஸ்டேஷன் மாதிரி தான் இருக்கு. ரோடு பாருங்க, மேடு பள்ளம் மேடு பள்ளமா இருக்குது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நியூயார்க்கில் நடந்தோம், அது ஃப்ளாட்டாக இருந்துச்சு, நல்ல வேளை எடுத்துட்டோம். செம்மல அழகா இருக்கு. ஐயோ பாருங்க, ஓட்ட ஓட்ட ஓட்டையா இருக்குது எல்லாம். இதெல்லாம் அடிச்சு நொறுக்கியிருக்கானுங்க. சண்டைன்னு வந்தால் சட்டை கிழிய தானே செய்யணுன்றீங்களா? அது ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்கும். ஒப்பேரா தேட்டர் போல் பெர்ஃபார்மன்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. நல்லா மழையில் வந்து மாட்டிக்கிட்டு முழிக்கிறேங்க இன்னைக்கு. சை, நாளே சரியில்லை, ரொம்ப கடுப்பேற்றுது. இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ அளவு வந்துட்டு வந்து இப்படி கடுப்பேற்றுது. சை, ஒரே ஒரு ரெயின் கோட்டு எடுத்துட்டு வந்தால் கூட எப்படியாவது சமாளித்து ஓடி இருந்திருக்கலாம். ஐயோ, ரொம்ப கடுப்பாக இருக்குது. ஏன்னா மைக்கு நனைஞ்சிச்சுன்னா ரொம்ப கஷ்டம், பேசும்போது உங்களுக்கு நல்லா இருக்காது. அதுக்கப்புறம் மெயினாக கோப்ரோவில் அந்த ஆக்சசரி தான் இருக்குது, அது வேறு கையில். ஐயோ, இல்லைன்னா அப்படியே கூட மழையில் நனைஞ்சே கூட உங்களுக்கு அப்படியே காட்டிடலாம். மழை வருது நிற்கிது, வருது நிற்கிது. நம்ம அந்த இடத்த வந்து அந்த அந்த க்ரீன் ஏரியா தெரிஞ்சு பாருங்க, அந்த புல்வெளி மாதிரி அந்த நிறைய மரங்கள், அங்கேருந்து இவ்வளோ தூரம் நடந்து வரதுக்குள்ளேயே ரொம்ப பெய்கிற மாதிரி ஆச்சு. சரி, இப்படி வந்து கொஞ்சம் இந்த வீட்டுக்காக ஓரமாக நின்று இருக்கிறேன். இங்கே பாருங்க, ஒரு வீட்டுக்காக நின்று இருக்கேன் அடியில். பட்டு இப்போ வந்து மழை இல்லாத மாதிரி தான் தெரியுது. இக்கரைக்கு அக்கறை பச்சைன்றாங்களே அந்த மாதிரி தான் இருக்குது இப்போ என் நிலமை. இப்போ நடக்கலாம்னு தோணுது, நின்றுச்சு போல். விட்டு விட்டு வருதுங்க. சை, ஐயோ ஐயோ, பஸ்ஸு போதுங்க, எங்கே நிற்கும்னு தெரியலையே இந்த பஸ்ஸு. ஓ, நிற்குமா நிற்குமா நிற்குமா? அது ஆனால் சிக்னல் என்ன எடுத்துக்க மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்க போயிட்டாங்க. ஸ்டேஷன் இல்லை அது. சரி, வீடெல்லாம் பாருங்க, செம்மையா இருக்குது. அப்படியே ஓஷனை பார்த்தா மாதிரி ஒரு வீடு செம்மையா இருக்குது. நிறைய பறவைகள் தெரியுது, கொச்ச கொச்ச கொச்சன்னு. பக்கத்துல அந்த லேக் மாதிரி அங்கேருந்து தான் நம்ம பார்க்குற இடம். அங்கேருந்து இது ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸ்குள்ளே தான். அப்படியே இப்படி கிராஸ் பண்ணிடுச்சுன்னா அது வந்து கடலில் போயிட்டு விளாட்லாம். கடல்லையும் விளாடலாம், க இங்கே இது நீர்த்தேக்கமும் இருக்குது, அதுலேயும் விளாடுங்க. ஜாலியாக இருக்குங்க. வீடு ஒன்று ஒன்றும் தனித்துவமாக இருக்குங்க. பா இங்கே ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் பார்த்தேன், இருங்க ஜூம் பண்ணி காட்டிடுறேன். பாருங்க, லாரி வந்து ஓவர் மூணு டன் இருந்தால் இந்த ரோட்டில் போகக்கூடாதுன்னு இங்கே பேன் பண்ணியிருக்காங்க. அப்படின்னா ரோடு கொஞ்சம் அப்படி முன்ன பின்ன வீக்காக இருக்கும் போல். சூப்பரு, அவ்வளோ தெளிவாக போட்டிருக்காங்க ப்ரிகாஷனரியாக. நல்ல விஷயந்தான். இங்கேயும் போட்டிருக்காங்க பாருங்க, இந்த ரோட்லேயே வரக்கூடாது போல். அந்த மாதிரி பெரிய டன் லாரி தான், ஹெவியான லாரிலாம். இப்படி நம்ம நடந்து போகிற வழியில குத்து குத்தா போய் இப்படி பாருங்க, லெமன் தான் நினைக்கிறேன். ஆனால் இலை கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கு, ஆனால் இப்படி குத்து குத்தா இருக்குங்க. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, அழகா இருக்குல்ல. இவ்வளோண்டு மரத்துல எவ்வளோ இருக்கு பாருங்க. செடி, மரம் இல்லை செடி. சூப்பராக இருந்துச்சு. இந்த ஹார்பர் ஏரியாவுக்கு அப்படியே ஏற்ற மாதிரி நடந்து போயிட்டு இருக்கோம். போகிற வழியில இதை பார்த்தேன், சூப்பராக மெயின்டைன் பண்ணுறாங்க, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு அழகா. இந்த சைடில் பாருங்க, இதெல்லாம் கொஞ்சம் காயா இருக்கு. அதே மரம் தான், லெமன் தான் போல, அழகா இருக்கு பார்க்கறதுக்கு. கொத்து கொத்தா இருக்கு, அதான் டிஃபரன்ஸு. இங்க பாருங்க, அப்படியே ரவுண்டா செம்மையா அழகா மெயின்டெனன்ஸ் பண்ணியிருக்காங்க, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. ஐயோ, இந்த சிட்டியோட அழகை வந்து இது இன்னும் மேல கூட்டிக்கிட்டே போகுது. பாருங்க, தண்ணி வந்து ஆட்டோமேட்டிக்கா ஸ்ப்ரே பண்றாங்க, தண்ணிலாம் ஊத்த மாட்டாங்க போல, அதுவா ஸ்ப்ரே ஆகிக்கிட்டு இருக்குது. ஒரு பக்கம் கடுப்பாகவும் இருக்குது, ஒரு பக்கம் இந்த மாதிரி அழகா இருக்க சீனரியை பார்க்க பார்க்க இன்னும் வந்து ஆர்வம் கூடிக்கிட்டே இருக்கு. எப்படியாவது பாத்துடணும் பாத்துடணுன்ற மாதிரி. எப்படி மழை வந்தாலும் நான் உங்களுக்கு வந்து வீடியோ போடுறது நிப்பாட்ட போறது இல்லை, எல்லாத்தையும் எடுத்து காட்டிடுறேன் வாங்க. அப்படியே நடந்து போய்கிட்டே இருக்கேன். பஸ் ஸ்டேஷன் தாங்க தேடி போயிட்டு இருக்கோம். நம்ம நடந்து போகும்போதே ஒரு பஸ் கிராஸ் ஆகி போயிடுச்சு. அவங்க நடுவுலாம் நிற்க மாட்டாங்க, ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. நம்ம ஒரு மாதிரி கையை போட்டு சட்னி ஏறிடலான்னு பார்த்தா அது நடக்காது. சரி ஓகே, நம்ம பஸ் ஸ்டேஷன் போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். போவோம். இங்கே பாருங்க, நம்ம பஸ் உள்ளே தான் இருக்கோம். பஸ் உள்ள எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. ஆளே இல்லை, அதனால தான் உங்களுக்கு காட்டுறேன். ஆளுங்க எல்லாம் ஒரு மாதிரி நினைப்பாங்க. செம்மையாக இருக்குது, நல்லா ஸ்பேஷியஸாக. ஆனால் உட்காரத்துக்கு மட்டும் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கு சீட்ஸு. பின்னாடிலாம் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இந்த சைட்லாம் அவ்வளோ சூப்பராக இருக்குது. நடுவுலாம் நீங்கள் பேக்லாம் எடுத்து வந்தாலும் அப்படியே அப்படியே போட்டுக்கலாம், அவ்வளோ இருக்கு. அங்கெல்லாம் நல்லா இருக்கு.
நான் இந்த இவர் வந்து டிரைவர் வந்து நமக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தார். நம்ம வந்து இன்னொரு இடத்தாண்ட பஸ் ஸ்டேஷன் சொல்லிட்டு மேப்பில் கருமம் கொடுத்தது, அந்த சைடில் சீட் ஸ்ட்ரீட்டில் நின்றுட்டு இருந்தோம். அப்புறம் பார்த்தா பஸ் ஓடிச்சு. நான் அங்கேருந்து ஆயினேன். அப்புறம் அவர் பார்த்தாரானான்னு தெரில, எனக்கு டவுட்டாக இருந்தது. அப்புறம் கொஞ்சம் தூரம் போய் நின்ட்டார் அவர் அந்த ஸ்டேஷனில். அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா நின்ட்டார், அப்படியே நின்றுக்கிட்டே இருக்காரு. நம்ம ஒரு ஒரு நிமிஷம் அப்படியே பார்த்துக்கிட்டே இருந்தேன், என்னடா நமக்காக தான் நிற்கிறாருன்னு ஓடி போய் அப்புறம் பார்த்தா நின்றுட்டே இருந்தாரு. ஒரு படி வந்து ஏறிட்டேன். செம்ம எக்ஸ்பீரியன்ஸு, த்ரில்லிங்காக இருந்தது. ஏன்னா ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஒன்ஸ் தான் பஸ் ஃப்ரீக்வன்சியாக வருது. நான் அதுமாதிரி டைம் வேஸ்ட் பண்ண வேணாம்ல, மழை வர வந்துகிட்டு இருக்கு. நல்லா அவர் நின்று பிடிச்சி போயிட்டார் நம்மள. ஓகே, பஸ்ல இருந்து காட்டுற பாருங்க வியூவை. நடுவில் நடுவில் அந்த இதுவெல்லாம் இருக்குது, கார்லாம் அந்த இது கேபிள் லைன் கனெக்ட் ஆகுறதுனால வந்து தடம் மாதிரி போட்டிருக்காங்க. இந்த ட்ராம் போகிற இடம்லாம் வருது. அதனால ரொம்ப ஆடுது. நான் இப்படி ரெக்கார்ட் பண்ணும்போது இப்படி ஆடும். அதனால தான் சரி நான் உங்களுக்கு எடுக்கல. சூப்பராக இருக்குது எக்ஸ்பீரியன்ஸு. இப்படி ரோட்ல வந்து நிறைய இந்த மாதிரி கா இது வந்து பஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குங்க. செம இதுவாக இருக்குது, த்ரில்லிங்கா. நம்ம ஸ்டேஷனை தேடி தேடி கண்டுபிடிச்சி இறங்கி இறங்கி மாறுறதுக்கு. பாருங்க, இது வந்து டிப்போவான் பாருங்க. இது கே கேல் ட்ரெயின் டிப்போனே போட்டிருக்காங்க, டெப்பாட் அப்படின்னு போட்டிருக்காங்க. நம்ம தான் டிப்போ டிப்போனே படிச்சு டிப்போவே ஆக்கிட்டோம் அதை. ஓகே, நம்ம பாஷையில் டிப்போனே வச்சுப்போம். பஸ் டிப்போ இப்படி தான் இருக்குது. டிப்போ மாதிரியே இல்லை, இது பார்த்தா ஒரு ஸ்டேஷன் மாதிரி தான் இருக்குது. ஸ்டேஷன் ஸ்டேஷன் மாதிரியே இல்லை, ஸ்டேஷன் ஒரு லேபிளும் போடல. எப்படா கண்டுபிடிக்கிறது? அப்புறம் கூகுள்லேயும் தப்பாக லொக்கேட் பண்ணியிருக்கானுங்க. கடுப்பேற்றுது கொஞ்சம். வாங்க, நம்ம போக வேண்டிய லொக்கேஷனுக்கு போய் சேர்ந்தா சரி. உங்களுக்கு நான் அந்த இடத்துல டிப்போ காட்டினேன்னா தலை எப்படி ஆயிடுச்சு பாருங்க. அந்த ஹேட் போடுறதுனால அப்படியே அப்படியே அமுங்கி போச்சு. இவ்வளோதாங்க. அதுதான் டிப்போன்னு நான் வரும்போது உங்களுக்கு காட்டினேன் அந்த சைடில் இருக்கிறது. இப்போ வந்து நம்ம கிராஸ் ஆகி இந்த இடத்துல அதுதான் நம்மளோட பஸ் ஃபார்ட்டி நைன் நிற்கிது. பட் இருந்தாலும் அவர் வந்து நம்ம ஸ்டேஷனில் தான் போய் நிற்கணுன்ட்டாப்ல. ஸ்டேஷன் இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்க. அதுவும் டிப்போ தான். டிப்போ ஸ்டேஷன் ஒரே கன்ஃபியூஷனாக இருக்குது. ஓகே, சேம். சரி போவோம். ஒன் டே பாஸ் எடுத்ததுனால, சே த்ரீ டே பாஸ் எடுத்ததுனால ரொம்ப வசதியாக இருக்குங்க, இஷ்டத்துக்கு ஏறுறதுக்கும் இறங்குறதுக்கும். ஏன்னா வந்து ரோடு பாருங்க, மேடு பள்ளம் மேடு பள்ளமாக இருக்குது. இதெல்லாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பே கிடையாது. நியூயார்க்கில் நடந்தோம், அது ஃப்ளாட்டாக இருந்துச்சு, நல்ல வேளை எடுத்துட்டோம். இப்போ இவங்களோட பஸ் ஸ்டாப்பில் பாருங்களேன், சீட்டை பாருங்க. ஒன்று ஹைட்டாக இருக்குது, ஒன்று மட்டும் குள்ளமாக இருக்குது, இன்னொன்று கொஞ்சம் ஹைட்டாக இருக்குது, குள்ளமாக இருக்குது. இது ஏன்னு தெரியுதுங்களா? ஏன்னா வந்து குழந்தைங்களை கூப்பிட்டு வரவங்களுக்காகவே இது அரேஞ்ச் பண்ணியிருப்பாங்க போல். அம்மா பசங்க உட்கார்றதுக்கு டிசைன் பண்ணியிருக்காங்க போல். பட் இருந்தாலுமே இது ரொம்ப ஷார்ட்டாக தான் இருக்குது. நம்ம காலுக்கே அது கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்குது, கொஞ்சம் ஹைட்டாக கட்டிருக்கலாம். ம் அதே மாதிரி ஸ்பாஞ்ச் எதுவுமே இல்லை, குஷன் எந்த எஃபெக்ட்டுமே இல்லை, வெறும் கல் மாதிரி இருக்குது. தண்ணி வேறு சைட்லலாம் சொட்டி ஒரு மாதிரி ஈரமாகி போய் கிடக்குது. உட்காரத்துக்கு வாய்ப்பே கிடையாது. என்ன அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்க பஸ் ஸ்டேஷனை.
ஆகா, அங்கே பாருங்க ஷேர் ஆட்டோ மாரி ஒன்று போகுது. இந்த மாரி ஒன்று ரெண்டு எடுத்தானா சும்மா ஜாலியாக போயிட்டு வந்துடலாம் போலயே, சுற்றி சுற்றி வரலாம். பாருங்க வந்துருச்சு நம்மளோட பஸ்ஸு ஃபார்ட்டி நைனு. தாவிட வேண்டியதுதான். தவளை தாவுடா தாவு. ஓகே, போய்கிட்டு இருக்கோங்க. ஐயோ என்ன ஆட்டம் போடுது. இதை கவனித்தீர்களா? பாருங்க, இங்கே வந்து இந்த பஸ் உள்ள வந்து ஸ்மோக்கிங் not allowed. அதேமாதிரி ட்ரிங்க்ஸு ஃபுட்டு ரெண்டுமே நாட் அலௌடுன்னு தான் போட்டிருக்காங்க. அதெல்லாம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இங்கே பாருங்க, நம்மளை கரெக்டாக அண்ணாத்த எடுத்து வந்து விட்டாப்புல. செம்ம கரெக்டாக வாசல்லே எடுத்து வந்து விட்டாங்க. அவ்வளோதான், செம்மல அழகாக இருக்கு. ஐயோ அருமை. பாருங்க, ரியல் ஃபீலிங் அப்படியே. இங்க பாருங்க, போட்டாங்க சிக்னலு. அப்படியே கிராப்பிடும். வாங்க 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 வாங்க, போயிடுவோம். அவ்வளோதான், முடிந்தது. இங்க பாருங்க, வந்து விட்டோம். இதுக்கு பக்கத்துல நிறைய விஷயங்கள் இருக்குன்னு இருக்காங்க. இது ஒரு ப்ரைம் லொக்கேஷன் போல, சிட்டி சென்டர் மாதிரி வச்சுப்போமே, அவ்வளோ சூப்பராக இருக்க போகுது. எல்லாத்தையும் நம்மளால பார்க்க முடியுமான்னு தெரியல, டைம் கொடுக்குமா கிடைக்குமான்னு தெரியல. பார்ப்போம், எவ்வளோ முடியுதோ எல்லாத்தையும் உங்களுக்கு கவர் பண்ணி காட்டிடுறேன். இன்னைக்கு ஒரு புடி பிடிச்சிட வேண்டியதுதான். சான் பிரான்சிஸ்கோவை ஒரேடியாக முடிச்சு விட்டுறலாம் இன்னைக்கு. ஆ, இந்த இடம் இல்லைங்க, இன்னும் நிறைய இடம் இருக்குது. இந்த ஏரியாவை முடிக்கலாம் முடிஞ்ச அளவு பார்ப்போம். இதுவே முடிக்க முடியுமான்னு தெரில, போவோம். இது வந்து தியேட்டராங்க பாருங்க, ஹெர்ப்ஸ் தியேட்டர் அப்படின்னு போட்டிருக்குது. வார் மெமோரியல்னு போட்டிருக்குது, வெட்டரன்ஸ் பில்டிங்னு போட்டிருக்குது. தியாகிகளுக்கான பில்டிங்கு, போர் புரிஞ்சு நாட்டுக்காக அர்ப்பணிச்சவங்களுக்கான வார் மெமோரியலுங்க. வாங்க உள்ளே போய் பார்ப்போம் என்னென்னலாம் இருக்குன்னு காட்டுறேன்.
இது வந்து கிட்டத்தட்ட நூறு வருஷம் பழமையான பில்டிங்ன்றாங்க. நம்ம இப்போ நின்றுட்டு இருக்க இந்த வார் மெமோரியல் பில்டிங். ஆக்சுவலாக இது வார் மெமோரியல் பில்டிங் மட்டும் இல்லையா, இதுக்குள்ளே வந்து ஒப்பேரா, அப்புறம் இந்த பேலட், இந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறதுக்கான ஒரு ஆடிட்டோரியம்லாம் கூட இருக்குது போல் உள்ள. அதுக்கப்புறம் தியேட்டர் இருக்குன்றாங்க.
நடுவில் பாருங்க, சிங்கம் சிங்கம் இருக்காரு.
சரிங்க, வெளிலேருந்து வேடிக்கை பார்த்தது போதும், உள்ளே போவோமா வாங்க. சரி, உள்ளே வந்தோம்னா இப்படி தாங்க இருக்குது. இதில் முக்கியமாக ஹெர்ப்ஸ் தியேட்டர்னு ஒன்று இருக்குது. அந்த ஹெர்ப்ஸ் தியேட்டரில் தான் நைன்டீன் ஃபார்ட்டி ஃபைவ்ல யுனைடெட் நேஷன்ஸ் சார்ட்டர் முதல் தடவை கையெழுத்து போட்ட இடம் இதுதான்றாங்க. அதுக்கப்புறம் இந்த இடத்தாண்ட வார் மெமோரியல் இருக்குன்னல்ல, அதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கப்புறம் இங்கே மேஜராக பீரங்கி, அதுக்கப்புறம் இதெல்லாம் இருக்குது. இதெல்லாம் வந்து அவங்களோட பீஸ், அதாவது முன்னாடி வந்து போரில் ஈடுபட்டவங்கள வந்து நினைவு கூறும் விதமாக தான் இதை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. அதேமாரி மக்கள் இதை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இதில் அடிபட்டு எவ்வளோ சேதம் அடைஞ்சிருக்குன்றத பிக்சர்ஸும் காட்டியிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பீரங்கி, அதுக்கப்புறம் ஒரு சில நினைவுகளை வந்து அங்கே வந்து பதிவிட்டிருக்காங்க. முக்கியமாக இந்த போர் வீரர்கள் எத்தனை பேர் இறந்தாங்க, அவங்களோட லிஸ்ட்டு எல்லாமே போட்டு அவங்கள வந்து மரியாதை செலுத்தும் விதமாக வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் உங்களுக்கு ஒன்று ஒன்றா காட்டுறேன், வாங்க போயிடுவோம்.
பீரங்கியை பாருங்கள், அதுலேயும் எவனோ எழுதி வச்சுட்டு இருக்கான் ரிச்சுன்னு. இந்த ஊர்லேயும் இதெல்லாம் பண்ணுற ஆட்கள் இருக்காங்க தான். பாருங்க, ஓட்டையை வந்து மூடிட்டு இருக்காங்க. வீலில் பாருங்க, ஒரு டேமேஜ் இருக்குது, உடஞ்சிட்டு இருக்குது.
இப்போ நீங்கள் பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இது வந்து நாலு இடங்கள்லேருந்து மேஜராக அடிபட்டு இறந்தாங்க. அவங்க வந்து புதைச்சிருப்பாங்க பாருங்கள் அந்த சிமிட்ரி. அந்த இடத்தாண்ட வந்து ஒரு நாலு இடம், ஒன்று வந்து ரெண்டு ஃப்ரான்ஸு, ஒரு இத்தாலி, ஒரு பிலிப்பைன்ஸு. இந்த இடத்தாண்ட வந்து கலெக்ட் பண்ண அந்த மண் மண்ணை வந்து எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சுருக்காங்க. என்ன ரீசன் கேட்குறீங்கன்னா, ஏன்னா அது வந்து world war period, world war ஒன்று ரெண்டு, அதுக்கப்புறம் இன்னும் சில வார்களில் ஈடுபட்ட மக்கள் வந்து உயிர் துறந்தாங்களே, அவங்கள வந்து நினைவு கூறும் விதமாக வச்சுருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை பார்த்துட்டு இதுக்கப்புறமும் இந்த மாரி நிகழ்வுகள் நடக்காத மாதிரி பார்த்துக்கணும். We remember so we don't repeat, அதுக்காக தான் வச்சுருக்கேன்றாங்க.
மக்களே இங்கே பாருங்கள், அடியை பாருங்கள், சும்மா அடித்து நொறுக்கி இருக்குது போல். நான் பாருங்கள், ஓட்ட ஓட்ட ஓட்டையாக இருக்குது எல்லாம். இதெல்லாம் அடித்து நொறுக்கியிருக்கானுங்க. சண்டைன்னு வந்தால் சட்டை கிழிய தானே செய்யுன்றீங்களா, அதே தான். வா, எப்படி இருந்திருக்கும் பாருங்க, ரணகலமாக இருக்கும் போல். இதில் விழுந்துருக்குது அடி. அதுவே வீலில் விழுந்தால் மொத்தமாக எல்லாம் சரிஞ்சிட்ருக்கும். வீல் மட்டும் அதான் கட்டையில் தான் பண்ணியிருக்காங்க போல். ப்ளீஸ் don't டச்னு போட்டிருக்குது. என்ன தொட்டு பார்த்துருக்கலாம். இந்த பில்டிங்குள்ளே வாட்டர் ஃபவுண்டன் எப்படி இருக்குன்றத பாருங்களேன். நல்லா செம்மையாக இருக்குது. காப்பரில் பண்ணியிருக்காங்க, டிஃப்ரெண்ட்டாக இருக்குது வெளியில் இருக்கிறத விட. அழுத்தினா ஒர்க் ஆகுதான்னு நான் அழுத்தி பார்த்தேன். இங்கே பாருங்க, கீழே பட்டன் இருக்கா, வைட் ட்ரிங்கிங் வாட்ரு, தண்ணி குடிச்சிக்கலாம். சூப்பரில்.
இதுலேயும் ஒரு புதுமையை பார்த்தேன். எப்பயுமே ஒன்று ரெண்டு மூணுன்னு லைட் எரியிற மாதிரி இருக்கும். இதில் வந்து முள் கடிகார மாதிரியே பண்ணியிருந்தாங்க. எலிவேட்டருக்கு பாருங்கள், லிஃப்ட்டுக்கு அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காங்கல்ல, சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து இந்த தேட்டரில் வந்து என்னென்னலாம் செலிப்ரேஷன்லாம் பண்ணுறாங்க, இல்லை என்னென்ன ஈவெண்ட்ஸ்லாம் நடக்குதுன்றதை வந்து இங்கே போட்டிருக்காங்க. நம்ம ஃபஸ்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி யாரெல்லாம் உயிர் துறந்தாங்களோ அவங்களோட கௌரவிக்கும் விதமாக இங்கே வந்து போட்டிருந்தாங்க. வியட்நாம் போரில் யார் யாரெல்லாம் இறந்தாங்களோ அவங்களோட பேர் எல்லாமே இதில் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. வந்துருச்சுங்க. இங்கே பாருங்க, செம்மையாக இருக்குது பாருங்க, கிளாஸாக சூப்பராக இருக்குது. உள்ளே வந்து நம்ம எத்தனாவது ஃப்ளோர் போகணுன்றோ அதுக்கிட்ட போயிட வேண்டியதான். நம்ம இப்போ செகண்ட் ஃப்ளோரில் இருக்குங்க. செகண்ட் ஃப்ளோரில் இந்த மாதிரி நிறைய போஸ்டர்ஸ் வச்சுருக்காங்க. என்ன நடந்ததுன்ற கதையெல்லாம் போட்டிருக்காங்க. நான் உங்களுக்கு ரத்தன சுருக்கமாக சொல்ல பார்க்குறேன், பார்த்துக்கிட்டே வாங்க.
கதையை கேளுங்க. இப்போ வந்து வியட்நாமில் வந்து ஏன் ஃபஸ்ட்டு யூஎஸ் வந்து அட்டாக் பண்ணணும்? ஏன்னா வந்து வியட்நாம் வந்து ஒரு கம்யூனிஸ்ட் நாடு. நான் கம்யூனிஸ்ட் நாடுன்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச கண்ட்ரினாலுமே அது யூஎஸ் தான். அது இல்லாமல் நிறைய கண்ட்ரிஸு யூரோப்லேயும் இருந்தாங்க, ஓகேங்களா? அதனால் வந்து இவங்க மேஜராக வந்து அப்போ வந்து ஃப்ரான்ஸ் தான் வந்து காலனைஸ் பண்ணி வச்சுருந்தாங்க வியட்நாமை. ஆனால் அப்போ வந்து ஃப்ரான்ஸை எதிர்த்து வரக்கூடிய ஒரு பவர் வியட்நாமுக்கு எப்படி கிடச்சதுன்னா, ஹோச்சிமின்ற ஒரு தலைவர் வந்தார். அவர் எப்படி வந்தாருன்ற கதெல்லாம் உங்களுக்கு இன்னும் தெளிவாக தெரியணும்னா தனியாக வீடியோவே பாருங்கள், ஓகேங்களா? அவர் என்ன பண்ணியிருக்காருன்னா, யாரோட சப்போர்ட்டில் இதெல்லாம் பண்ணாருன்னா சோவியத் யூனியனோட சேர்ந்தார், அதாவது ரஷ்யாவோட சேர்ந்தார், ஓகேங்களா? அவங்க எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்கன்னா, சைனா, ரஷ்யா இவங்க எல்லாமே கம்யூனிசம் ஃபாலோ பண்ணுற நாடு. அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா இவங்க வியட்நாமுக்கு சப்போர்ட் பண்ணுறாங்க. ஆனால் இந்த சைடில் இப்போ இந்த ரெண்டு மூணு கண்ட்ரி மாறுறது ப்ராப்ளம் இல்லை, இதுக்கப்புறமும் மற்ற நாடுகளும் கம்யூனிச கொள்கைக்கு மாறக்கூடாதுன்றதுக்காக என்ன பண்ணுறாங்கன்னா உள்ளே வராங்க. யார்? யூஎஸ் உள்ளே வந்துடுறாங்க. யூஎஸ் உள்ளே வரும்போது என்ன ஆயிடுதுன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சில் தான் அவங்க வந்து கொஞ்சம் தீவிரமாக உள்ளே வராங்க. ஆனால் போர் முடிஞ்சது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பத்து வருஷம் கழிச்சு. யார் வின்னராக இருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இதில் ஆப்வியஸ்லி யூஎஸ்ன்னு நினைப்பீங்க. இல்லை, யூஎஸ் இதில் தோத்துடுறாங்க. முதல் தடவை யூஎஸ் வந்து பெரிய ஒரு டிஃபீட்டை வந்து பார்த்தது வந்து இந்த ஒரு வாரில் தான்றாங்க. அதனால் வந்து வியட்நாம் வார் வந்து இவங்களுக்கு வந்து பெரிய சேதத்தை கொடுத்துன்றாங்க. பொருட்செலவுலையும் சரி மனித உயிர்களையும் சரி பலி வாங்கினதில் வந்து ஐம்பத்தாறாயிரம் ப்ளஸ் மக்கள் வந்து இதில் உயிரிழந்திருக்காங்க. அதை வந்து இவங்க வந்து எப்பயுமே மறக்கக்கூடாது அப்படின்றதுக்காகவே இதை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க.
உள்ளே நிறைய விஷயங்கள் இருக்குது, அது எல்லாம் உங்களுக்கு காட்டலான்னு சொல்லிட்டு அப்படியே நான் ஒரு ரவுண்டு வந்துக்கிட்டு இருந்தேன். பாருங்கள், நீங்களும் உங்களோட கருத்து என்னன்றதை நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு முழுசாக ஹிஸ்ட்ரிலாம் தெரியாது, ஏதோ நான் அங்கே பார்த்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட வரைக்கும் நான் உங்களுக்கு வந்து சொன்னேன். ஓகேங்களா? நம்ம இதுக்கப்புறம் வியட்நாம் போகலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். வியட்நாமில் போயிட்டு அந்த நாடு எப்படி இருக்குது, அதுலேயே வந்து நம்ம எப்படி சவுத் கொரியா நார்த் கொரியா எப்படி இதுவாச்சோ டிவைட் ஆச்சோ, நார்த் வந்து எப்படி கம்யூனிஸ்ட்டுக்கு போச்சோ அதே மாதிரி தான் வியட்நாமில் நடந்தது. அப்புறம் கடைசியாக வந்து வியட்நாம் வந்து முழுசாகவே ஒரு நாடாகவே மாறி கம்யூனிஸ்ட் நாடாகவே மாறிடுச்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தஞ்சுக்கு அப்புறம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் நம்ம இந்த இடத்துல கேலரி மாரி இருந்துச்சு, கேலரியெல்லாம் அப்படியே சுற்றி பார்க்கலான்னு சொல்லிட்டு வந்தேன். பாருங்கள்.
உள்ளே பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பசங்களுக்கு ஏதோ ஆக்டிவிட்டி இருக்குது போல், அவங்க அதை பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஃபோர்த் ஃப்ளோரில் இருக்கும் ஒப்பேரா தேட்டர் போல், பெர்ஃபார்மன்ஸ்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. கேன்டீன் இருக்குது. இதுக்கு போடா முதல்லன்றீங்களா? இங்கே பாருங்க, மென்ஷன் பண்ணியிருக்காங்க பாருங்க, minimum fine two fifty dollars. எங்கே போகிறது எப்பா? இது வந்து மாற்றுத்திறனாளிகளுக்கான பார்க்கிங் ஏரியா. அதில் தப்பாக பார்க் பண்ணிட்டீங்கன்னா இவ்வளோ ஃபைன் போடுவாங்களாம். அநியாயம் இல்லை?